நாள் எடுத்துக்கிட்டா கூட இந்த கடகராசிக்காரருடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு குடைச்சல், யாராவது ஒருத்தவங்க மூலியமா பிரச்சனை அப்படின்றது நடந்துகிட்டே தாங்க இருக்கு. இவர்கள் என்னதான் வாழ்க்கையில கடனாளியாக இருந்தாலும் சரி, கஷ்டத்துல இருந்தாலும் சரி, ஆனா ஒழுக்கம் தவறாத நபராக இருப்பாங்க இந்த கடகராசிக்காரர்கள். இவருடைய மனசுல நிறைய விஷயங்கள் தோணும். இது சரி, இது தப்புன்றதெல்லாத்தையும் தவிர்த்துட்டு பல விஷயங்கள் இவருடைய மனசுல வரும். ஆனாலும் கூட தன்னால ஒருத்தங்களுடைய வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாது, தன்னால ஒருத்தங்க கண்ணீர் விட்டுறக்கூடாதுன்னு ரொம்ப நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து பேசுவாங்க, நடந்துப்பாங்க. முக்கியமா இந்த கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில உதவின்னு யாராச்சும் கேட்டாங்கன்னா ஓடி போய் செய்யக்கூடிய நபராக இருப்பாங்க. இவருடைய வாழ்க்கையில அன்புனா ரொம்ப பெரிய மதிப்புக்குரிய ஒரு மதிப்பை அவங்க வச்சிருப்பாங்க. யாராச்சும் இவங்க மேல அன்பு காமிச்சாங்கன்னா இவங்க அன்பு தான் காமிச்சாங்கன்னு இவங்க மேல உயிரே வச்சிருவாங்க இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு முக்கியம்னா அது குடும்பம் தான். குடும்பத்துக்காக இவர்கள் என்ன வேணாலும் செய்வாங்க. குடும்பம் கஷ்டப்பட்டா அந்த கஷ்டத்தை முழுமையா தாம் மேல ஏத்துக்கிட்டு தாம் பொறுப்பா வச்சுக்கிட்டு குடும்பம் கஷ்டப்படக்கூடாதுன்னு எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க. யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் செஞ்சு கொடுப்பாங்க. கண் முன்னாடி ஒரு அநியாயம் நடக்குதுன்னா அதுதான் தடுப்பாங்க. ஆனா என்னதான் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில நிறைய நல்லது செஞ்சாலும், நிறைய நபர்களுக்கு உதவியாக இருந்தாலும் மற்ற நபர்கள் யாரும் இவர்களுக்கு உதவியும் செய்வது கிடையாது. இவருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முயற்சியும் செய்வது கிடையாது. இவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரிடமும் அவமானப்படுவதும் அசிங்கப்படுவதுமே யதார்த்தமா நடக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. இன்றைய நாள் எடுத்துக்கிட்டா கூட இவருடைய வாழ்க்கையில இதுதான் நடக்குது. கடகராசினுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்சவங்களுக்கு உதவி செய்வதற்காகவும், தன்னுடைய வாழ்க்கையில சில கஷ்டங்கள் வரும்போதும் குடும்பத்தார்களை கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காகவும் சில நகைகள், அதை எடுத்து வீட்டு போன்ற பத்திரங்கள் அல்லது கடன் வாங்குவது, இது போன்ற விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. இப்படி செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள்ல இவர்களுக்கு நிறைய இழப்புகள் ஏற்பட்டுருச்சுங்க. முக்கியமா யாருக்காக வாங்கி கொடுத்தாங்களோ, எதுக்காக வாங்கினாங்களோ அந்த ஒரு பர்பஸ் ஆனது நிறைவேறவே இல்லை. எதுக்கு வாங்கணும்னு தெரியாத அளவுக்கு அதுல ஒரு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு இந்த கடகராசிக்காரர்களுக்கு. இன்றைய நாள் வரைக்கும் கடகராசிக்காரர்கள் ஒரு கடனாளியாக தான் இருக்காங்களே தவிர கடனை தீர்க்க முடியல. இவர்களுடைய பெரிய ஆசையே சொந்தமா ஒரு வீடு கட்டணும், என் குடும்பத்தார்கள் அதை கொண்டு போய் வச்சு எல்லோரும் சேர்ந்து கூட்டு குடும்பமா சந்தோஷமா வாழணும் அப்படின்றதுதான். ஆனா குடும்பத்தார்கள் அதற்கு உதவி புரிவதும் கிடையாது, சப்போர்ட்டா இருப்பதும் கிடையாது. இவர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தார்கள்ட்ட எவ்வளவுதான் அசிங்கப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் அது என்னோட குடும்பம் தானே, என்னோட அப்பா அம்மா, என்னோட அக்கா தங்கச்சிங்க, என்னோட அண்ணன் தம்பிங்க, நான் எப்படி அவங்கள விட முடியும், என்னோட பிள்ளைகள், நான் எப்படி அவங்கள தனியாக தவிக்க முடியும் என்று எப்பவுமே இந்த கடகராசிக்காரர்கள் குடும்பத்து மேல அத்தனை அக்கறையும் பாசத்தையும் காமிப்பாங்க. ஆனா இவர்கள் நினைச்ச மாதிரி எதுவும் நடந்ததில்லை. ஆனாலும் இவர்கள் அதுல இருந்து மீறாம இப்படி தாங்க இருக்காங்க. இவருடைய குணமே இதுதான். இது நாள் வரைக்கும் இந்த கடகராசிக்காரர்கள் இத்தனை கஷ்டங்களையும் அனுபவிச்சிருக்காங்க. அதை விட பயங்கரமான தோல்விகளையும் துன்பங்களையும் அனுபவிச்சிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கையில பட்ட சின்ன சின்ன துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் மாற்றத்தை சந்திக்க போறாங்க.
இந்த நிமிஷம் வரைக்கும் எதெல்லாம் இவருடைய வாழ்க்கையில வேதனையாகவும் துன்பமாகவும் இருந்துச்சோ அது அனைத்துமே முழுவதுமாக மாறப்போகுது. வாழ்க்கையில எதை பத்தியுமே இனி இவர்கள் யோசிச்சு இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா அத்தனைக்குமான தீர்வுகளாக இது இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கும். இவர்களே நம்ப முடியாத அளவுக்கு வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை சந்திக்க போறாங்க. முக்கியமா சில விஷயங்கள் இவருடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான இழப்புகளையும் துன்பங்களையும் கொடுத்திருக்கு. அதை கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றி அமைக்க முடியும். சரி, இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடக ராசிக்கார நேயர்களே, இந்த கடகராசினுடைய முதலாவது அதிர்ஷ்டம்னே இதை வச்சுக்கலாங்க. இது நாள் வரைக்கும் செல்வத்தினுடைய அத்தனை துன்பங்களையுமே பார்த்துட்டாங்க. எனக்குடா இந்த செல்வ கஷ்டம் தீரும்னு அந்த கடவுளை வேண்டாத நாட்கள் கிடையாது இந்த கடகராசிக்காரர்கள். என்னதான் இந்த கடகராசிக்காரர்கள் இத்தனை கஷ்டங்களை செல்வத்தினுடைய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு வாழ்க்கையில் இருந்தாலும் இது தீராதான்ற ஒரு எண்ணம் இவருடைய மனசுல பல நாட்கள் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா இது நாள் வரைக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில பட்ட கஷ்டம், செல்வ கஷ்டம் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக தீரும். இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான கஷ்டமாக இந்த செல்வ கஷ்டம் தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட செல்வ கஷ்டத்துக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கக்கூடிய நேர காலம் என்பது வந்துருச்சு. இது நாள் வரைக்கும் இவருடைய செல்வ கஷ்டம் முழுவதுமாக நீங்கினது இல்லை. நாளுக்கு நாள் அது அதிகரிச்சது தான் உண்டு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இந்த ஒரு செல்வ கஷ்டத்திற்கு முழுவதுமான தீர்வு என்பது கிடைக்க போகுது. இவர்கள் செய்யக்கூடிய முயற்சிகள்ல பெரும் அளவிலான வெற்றிகளை வாழ்க்கையில பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவர்கள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய பிரச்சனைகளே இதற்கு முன்னாடி இருந்துச்சு. தன்னுடைய வேலை நிலைச்சி இருக்குமா இல்ல வேலை போயிடுமான்ற பயத்துல எவ்வளவோ நாட்கள் அழுந்திருக்காங்க. யார் யார்கிட்டயும் உதவி கேட்டிருக்காங்க, என்னுடைய வேலையை எனக்காக நிரம்பப்படுத்தி கொடுங்க அப்படின்னு. ஆனா அதற்கு கூட பல நபர்கள் எனக்கு பணம் கொடுத்தா நான் இப்படி பண்றேன், எனக்கு பணம் கொடு, எனக்கு பணம் தேவை அப்படின்ற மாதிரி இவர்கள்கிட்ட பணத்தை பறிக்க பார்த்தாங்க. உண்மை என்னன்னா இவர்கிட்ட கொடுக்க பணம் இருந்தால் தானங்க கொடுக்க முடியும். இப்படி ரொம்ப ஸ்ட்ரகிளான லைஃப்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற அத்தனை துன்பங்களும் வாழ்க்கையில நீங்க போகுது. முக்கியமா வேலை போயிடுமோன்னு பயந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு வேலை வாய்ப்பு என்பது ஏற்படும். இது நாள் வரைக்கும் இந்த ஒரு வேலைக்காக தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அது கிடைக்காதனால வேற வழி இல்லாம சில வேலைகளுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் அந்த வேலை நிரந்தரமா இருக்கிற மாதிரி தெரியல. அது என்னைக்கு போகுமோன்ற பயத்துல ரொம்ப கஷ்டப்பட்டீங்கல்ல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த வேலை என்பது உங்களுக்கு கிடைக்கும். துன்பம் இல்லாத எல்லோர் முன்பும் மதிப்பும் மரியாதையும் மிக்கக்கூடிய ஒரு வேலையாக அது இருக்கும்.
யார் யார்கிட்டயும் உதவிகள் கேட்டீங்க, ஆனா யாரும் உங்களுக்கான உதவிகள் செய்வதற்கு முன் வரவும் இல்லை. உனக்கு ஏன்பா நான் உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரி தான் கேள்விகளையும் பல நபர்கள் முன்னடிக்கி உங்களை அவமானப்படுத்தியும் அசிங்கப்படுத்தியும் விட்டு வந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகளுக்கான முற்றுப்புள்ளிகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல உண்டாகும். நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றிகள் இருக்கு. அதுவும் தொழில் விஷயங்கள்ல இவர்கள் மும்முனையாக இவர்கள் அதாவது ஒரு சில விஷயங்கள் செய்யும் போது மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பாங்க. தொழில்ல மிகப்பெரிய நஷ்டத்தையே இதுக்கு முன்னாடி பார்த்திருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய குறுகிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தொழில் கஷ்டங்கள், தொழில் ஏற்பட்ட நஷ்டங்கள்னு எல்லாமே தீரப்போகுது. ஆயுசுக்கும் மாறாது என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா உங்களுடைய வாழ்க்கையில காலம் முழுக்க நீங்க பட்ட அத்தனை கஷ்டங்களுக்குமான தீர்வுகள் என்பது கிடைச்சு மகிழ்ச்சியா எல்லோர் முன்பும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க ஆரம்பிக்க முடியும். எவ்வளவோ நாட்கள் அழுதுருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கையில. குடும்பத்தார்கள் உங்களை புரிஞ்சுக்கலையே, எனக்கு மேல அன்பே காமிக்க மாட்டாங்களே, எப்ப பார்த்தாலும் என் மேல வெறுப்பை தான் காமிக்கிறாங்களே அப்படின்னு நீங்க நிறைய நாட்கள் அழுது புலம்பிருக்கீங்க. உங்களுடைய குடும்பத்தார்கிட்ட போய் கெஞ்சிருக்கீங்க, எனக்கு என் மேல உங்களுக்கு பாசமே இல்லையா, எதற்காக என் கூட பேசவே மாட்டேங்கன்ற மாதிரி. ஆனா என்னதான் நீங்க பல விஷயங்கள் ரொம்ப பெரிய விஷயங்களை செஞ்சிருந்தா கூட அடுத்தவர்களுக்கு உங்க மேல கொஞ்சம் கூட இரக்கமோ இல்ல பாசமோ இல்லாம போயிடுச்சு. அப்படி இருந்த உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில அன்புக்கான நேர காலமாக இப்போது அமைய போகுது. நீங்க பல நபர்கள்ட்ட இதற்கு முன்பு கோவப்பட்டு எரிச்சலாம் உணர்ந்திருப்பீங்க. அப்ப கூட உங்களுக்கான உதவிகள் செய்வதற்கு யாருமே வந்திருக்க மாட்டாங்க. என்னப்பா இப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி உங்களை தான் அவமானப்படுத்தியிருப்பாங்க. ஆனா இனி அவமானம் இல்லாத ஒரு வாழ்க்கையை இந்த கடகராசிக்காரர்கள் வாழ ஆரம்பிப்பார்கள். எத்தனையோ நாட்கள் தன்னுடைய வாழ்க்கையில இத்தனை கஷ்டம் ஆயிட்டு போச்சேன்னு நிறையவே வருத்தப்பட்டிருக்காங்க, துன்பப்பட்டிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை பார்த்து எல்லோர் முன்பும் தன் மரியாதையும் தன் மதிப்பையும் மறுபடியும் சொந்தமாக்கி கொள்வார்கள். இவ்வளவு நாள் வரைக்குமே இந்த கடகராசிக்காரர்கள் பட்ட துன்பம் என்பது ஓயாம இருந்துச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும். உங்களுடைய வீட்டுல கணவன் மனைவிக்கு இடையிலான பிரச்சனைகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. சாமி முடியல சாமி, இதுக்கு மேலலாம் என்னுடைய வீட்டுல பொறுமையால இருக்க முடியாது, இவங்க பண்ற டார்ச்சர்லாம் பார்க்கும்போது பைத்தியம் ஆயிடுவோம் போல அப்படின்னு நீங்க நிறையவே கஷ்டப்பட்டிருக்கீங்க இந்த கடகராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கடகராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் கிடைக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது உங்களை சார்ந்து மட்டும் இல்லைங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே சார்ந்து மாறுது. அதனால நீங்க இனி எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரிங்க, அது உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் தெளிவையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க மேல நீங்க வச்சிருக்கக்கூடிய நபர்கள் அன்பே இல்லைனாலும் ஒரு நாள் பரவாயில்ல, இனி உங்க மேல உயிருக்கு உயிரான அன்பையும் காதலையும் சில நபர்கள் வைக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு பெண்ணோடு சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். உங்களை விட்டு போன நபருடன் நீங்க மறுபடியும் சேர்வதற்கான சூழ்நிலைகள் என்பது கிடைக்கும். எவ்வளவோ நாட்கள் இந்த கடகராசிக்காரர்கள் எனக்காக வாழ்க்கையில யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது நாள் வரைக்கும் இவர்கள் தான் மற்றவங்களுக்காக நிறையவே கஷ்டப்பட்டிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் என்பது முழுவதுமாக கிடைக்கப் போகுது.
இனி இந்த கடகராசிக்காரர்கள் எந்த ஒரு இடத்துலையுமே ஏமாற வேண்டிய நிலைமையோ இல்லை ஏமாற்றப்படுவார்களோன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. தோல்வியும் துன்பத்தையுமே வாழ்க்கையில் சுமந்த கடகராசிக்காரர்களுக்கு இனி இன்பங்களும் சந்தோஷங்களும் மட்டுமே நிரந்தரமாக இருக்கும். இனி யாராக இருந்தாலும் சரிங்க, அவர்கள் இவர்களை ஏமாற்றவே முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நபராக தான் மாறப்போகிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசினுடைய கனவுகள் நிறைவேறும். கடகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சிகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். இவ்வளவு நாள்